நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருஷ தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது அறுபது தமிழ் வருடத்துல முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் அப்படிங்கிறது முடிய போகுது. குரோதி அப்படின்னாலே பகை, கேடு, ஒரு பெரிய கண்டம் நம்மளை விட்டு போயிடுச்சுரா சாமி அப்படின்னு சொல்ல போறோம். விசுவாவசு அப்படின்னா உலக நிறைவு, உலகத்துல உள்ள எல்லாரும் மகிழ்ச்சியோட வாழப்போற ஒரு வருடமா இருக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வருடத்திற்கு உண்டான கிரக நிலைகளை பார்ப்போம். அதாவது வருட கிரகங்கள்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சியாகி கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போயிட்டாரு. இப்ப குரு பகவான் ரிஷபராசியில இருக்காரு. இந்த வருடம் விசுவாவசு வருடம் தொடங்கி முப்பத்தி ஒன்னாம் தேதி சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி அவரு மிதுன ராசிக்கு போக போறாரு. அது மாதிரி சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறதும் இருக்கு. ராகு கேதுக்கள் வைகாசி மாசம் நாலாம் தேதி ராகு மீனராசியிலேருந்து கும்பராசிக்கும், கேது கன்னிராசியிலேருந்து சிம்மராசிக்கும் போக போறாரு. இந்த கிரகங்களோட மாற்றம், வக்கரம், அதிசாரம், இந்த கிரகங்களோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விசுவாவசு வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அற்புதமான அமைப்பு. கண்டம் தப்பிய கடகம் அப்படின்னே சொல்லி போடலாம். அப்பேற்பட்ட ஒரு ஆபத்துல இருந்து நீங்க தப்பிச்சு வந்துறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏதோ அந்த முதல வாய்க்குள்ள போனது வெளில வராதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? முதல வாய்க்குள்ளேயே போய் நான் வெளியில வந்துட்டேன்டா, நமக்கு இதுக்கு மேல பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். சில பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, அஷ்டம சனிதான்ப்பா கழிஞ்சிருக்கு, ராகு அஷ்டமத்துக்கு வரப்போகுதுப்பா, கொஞ்சம் கவனமா தான்ப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை அச்சமூட்டியும் இருக்கலாம். அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அஷ்டம ராகு அள்ளி கொடுக்க வந்திருக்கார் அப்படிங்கிறது தான் அமைப்பு அப்படிங்கிறது. நம்ம என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒன்னா பார்ப்போம். நீங்க நேர்மறை ஆற்றலோட எதையுமே எதிர்கொள்ளணும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, அதனால எதுல இறங்கினாலும் கொஞ்சம் பயம் அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பாடுபடுத்துமோ அதை விட மோசமா உங்களை அஷ்டம சனி படாத பாடுபடுத்திருச்சு. அப்ப எதை சொன்னாலும் நம்புற மாதிரியே ஒரு மனநிலை நமக்கு இல்லை. எங்க நமக்கு உருப்பட போறோம், கடகராசிலாம் என்னத்த விளங்கி என்னத்த போய் போ அப்படிங்கிற மாதிரிதான் கடகராசிக்காரர்களோட மனநிலை இருக்கும். அதெல்லாம் அப்படியே புறந்தள்ளிட்டு எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையை வளர்த்துங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சனி பெயர்ந்துட்டார். வருடம் பிறக்கும் போதே சனி அப்படிங்கிறவரு பெயர்ந்துருவாரு. சனி இப்ப எட்டுல இருந்து ஒன்பதுக்கு போயிட்டார் அப்படிங்கிறப்ப ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாரு. நிறைய இழந்திருப்பீங்க இல்லையா, உங்களோட கடந்த கால இழப்புகளெல்லாம் சரி கட்டுறதுக்கு வாய்ப்பு அமைச்சு கொடுப்பாரு. ஒரு தொழிலில் ஒரு முதலீடு போட்டேன், ரெண்டு லட்சம் காலி, நாலு லட்சம் காலி அப்படின்னு இருக்கவங்களா, எந்த தொழில இழந்தீங்களோ அதே தொழில் மூலமா உங்களுக்கு திரும்ப வர வைப்பார். ஒரு தண்டை பணம் கொடுத்து ஏமாந்து இருந்திருப்பீங்க, நம்ம ஜாமீன் போட்டு கொடுத்துருப்போம், அவன் தூக்கிட்டு ஓடி இருப்பான், நம்ம தண்டை கடன் கட்டியிருப்போம். இப்போ அந்த மாதிரி பணம்லாம் வசூலாயிடும். நீங்க ஏமாந்து போனீங்க பாத்தீங்களா, அந்த ஏமாற்றத்தெல்லாம் சரி பண்ணி கொடுக்கதான் சனி பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கு போறார் அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே மறந்துட வேண்டியதில்லை. சனி பகவான் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தாரோ அந்த காயங்கள் எல்லாத்துக்கும் சனி பகவானே மருந்திடுவார். கர்ம வினைகளின்படி வாழ்ந்தா போதும், பிற உயிருக்கு நம்மளால எந்த தீங்கும் இல்லை, நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டு அப்படின்னு இருந்தாலே சனி பகவான் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத உங்களுக்கு செய்வாரு. அது மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் லாப வீட்டுல இருக்கார். சித்திரை மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி விரைய வீட்டுக்கு வர்றார். போச்சா, சனி நல்ல இடத்துக்கு போனா குரு கெட்ட இடத்துக்கு வராரு அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கும் இடம் ரொம்ப சிறப்பு. இப்ப பன்னெண்டுக்கு குரு வராரு அப்படின்னா விரயஸ்தானம். குரு விரய செலவுகளை கொடுப்பாரு தான், ஆனா சுப விரய செலவுகளை கொடுப்பாரு. இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்ப நாள் வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றலாம். ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு காது குத்தணும், ஒரு மொட்டை அடிக்கணும், ஒரு கெடா வெட்டணும்னு வேண்டுதல் வச்சிருக்கேன், குலதெய்வ கோயிலுக்கு போகணும், ஒரு பொங்க வைக்கணும்னு நேர்த்தி கடன் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதை செய்வீங்க. நீங்க செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வரும். பங்காளிகள் சகிதமா குலதெய்வத்தை போய் சரணடைஞ்சு வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தா நிறைவேற்றிட்டு, புது வேண்டுதல்கள் இருந்தா குலதெய்வத்தை மனமுருக வணங்கி வச்சுட்டு வாங்க, எல்லாமே ஜெயமாகும் இதுக்கு மேல. அது மாதிரி குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு அப்படின்னா பிள்ளைகள் உயர்ந்த கல்விக்கு போவாங்க. பெரிய பெரிய காலேஜ்ல பெரிய பெரிய படிப்புக்கெல்லாம் இடம் கிடைக்கும். நல்லா படிச்சு சீட்டு வாங்குவாங்க. அப்பதான் நமக்கு பத்து ரூபா செலவு வரும். இந்த மாதிரி சுபவிரய செலவுகள். அது மாதிரி திருமண வயதுல இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கலாம். நல்ல வரன் அப்படிங்கிறது அமையும். சரி மாப்பிள்ளை இந்த மாதிரி கிடைக்காது, சரி நல்ல இடத்துல இருந்து பொண்ணு கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி டக்குன்னு ஒரு காரியம் ஆகும். நாம திட்டமிட்டிருக்கவே மாட்டோம், இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா திடீர்னு ஒரு வரன் அப்படிங்கிறது நல்ல இடத்துல அமைஞ்சிரும். பரவாயில்ல, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அமைஞ்சிருச்சு, பிள்ளைக்கும் பிடிச்சி போச்சு, முடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கையை ஊனி கரணம் போட்டு கடனை கடனை திடீர்னு வாங்கி கல்யாணம் பண்ற மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி சுப விரய செலவுகள் வரதான் செய்யும். அது மாதிரி குரு பகவான் உங்களோட ராசிக்கு நாலு ஆறு எட்டு இந்த மூணு வீட்டையும் பாக்குறார். இந்த மூணு இடம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம். நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். நீங்க மருத்துவ செலவுகள் பண்ணி பண்ணியே ஓடா தேஞ்சு போயிருந்திருப்பீங்க அஷ்டம சனி காலகட்டத்துல. இப்ப சுகஸ்தானத்துல குரு பார்வை விழுது அப்படிங்கும்போது இதுக்கு மேல மருத்துவ செலவுகள் இருக்காது. குறிப்பா தாயாருக்காக மருத்துவ செலவுங்கிறது தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. வார வாரம் ஆஸ்பத்திரி கூட்டு போறேன், சில பேர் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், போறேன் வரேன், இந்த மாதிரியான மருத்துவ செலவுகள் பார்த்தவங்களுக்கெல்லாம் இதுக்கு மேல வைத்திய செலவுகள் அப்படிங்கிறது இருக்காது. அது மாதிரி உங்களோட சொந்த தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். அதோட கடந்த காலகட்டத்துல தாய் வழி உறவுகள்ல பிரிவு இருந்திருக்கலாம். தாய்மாமனோட பிரச்சனை, அம்மாவோட கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் இருந்திருந்ததுன்னா அந்த பிரிவினை அப்படிங்கிறது நீங்கி எல்லாரும் இப்ப இணக்கமா செயல்படுவீங்க. அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. உங்களோட சொந்த தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் நல்லாவே இருக்கும். பரவாயில்லடா இப்ப கொஞ்சம் உடம்பு வலுவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் அதிகபட்ச பணிகள் அப்படிங்கிறதையும் செய்வீங்க, அதிக பயணம் மேற்கொள்ளுவீங்க, அதன் மூலமா பத்து ரூபா வருமானம் ஈட்டுவீங்க. இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆறாம் இடத்துலையும் குரு பார்வை அப்படிங்கிறது விழுவுது. இதை சாதாரணமா சொன்னோம்னா இதை கேட்கும் போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்கு நகை அடவு பேங்க்ல கிடக்கு, அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நகை கடன் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லா நகையும் கொண்டு வச்சாச்சு, அல்ல அவசரத்துக்கு செலவுனா திரும்ப வைக்கிறதுக்கு கூட நகை இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருந்தவங்களுக்கு இப்ப இந்த நகைகளை மீட்கிறதுக்கு வழி பிறக்கும். குறிப்பா எனக்கு பெரிய மன உளைச்சலே இதாண்டா, இருக்கிற நகையை மூட்டு வச்சுட்டு போயிட்டேன்னா பெரிய பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் நான் எப்படியோ பொழைச்சிக்குவேன். வீட்டுல பேங்க்ல இருந்து நோட்டீஸ் வந்தாலே வீட்டுல சண்டை வருது, வட்டி கட்டலையா, மூட்டு தெரியலையா, போறியா வரலையான்னு, அதுலேருந்து வந்தாலே போதும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வழி அப்படிங்கிறது பிறக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி உங்களோட எதிராளிகள், அதாவது நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னா நம்மளை போட்டு கொடுக்க ஒருத்தன் இருப்பான், நம்மளை எப்படா காலி பண்ணலான்னு ஒருத்தன் இருப்பான், தொழில் செஞ்சோம்னா தொழிலை கெடுக்கிறதுக்குன்னே நாலு பேர் இருப்பாங்க, கடன் வச்சுட்டு ஓடி போடுவானுங்க, திரும்ப தர மாட்டானுங்க, தேவையில்லாத இந்த மாமூல் பிரச்சனை எல்லாம் வரும். அதெல்லாம் இதுக்கு மேல இருக்காது. தொழில் போட்டியாளர்கள் எதிராளிகளை எல்லாத்தையும் வெல்லக்கூடிய சத்ரு சம்ஹார பலத்தை குரு பகவானோட ஆறாம் இட பார்வை அப்படிங்கிறது கொடுக்கும். இப்ப ராகுக்கு வரேன். ராகு அட்டமத்துக்கு வைகாசி நாலாம் தேதி வராரு. அஷ்டம ராகு பிரச்சனையை கொடுக்க மாட்டாரா ஜோசியரை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா குரு பார்வை வந்து ராகு மேல பதியுது அப்படிங்கறதால இது வந்து ஒரு குரு சண்டால யோகத்துக்கு நிகரான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. ஏன்னா ராகு அஷ்டமத்துல வந்தாலும் குரு பார்த்து புனிதப்பட்டு போறார். ராகு நேரடியா அஷ்டமத்துக்கு வந்திருந்தா நிம்மதி இல்லாத தூக்கத்தை கொடுத்திருப்பார். படுத்தா தூக்கம் வராது, ஏதாவது ஒரு பிரச்சனை, திடீர்னு எங்கேயாவது யாராவது தவறி போயிட்டாங்கன்னு போன் வரும், தேவையில்லாத பிரச்சனைன்னு போன் வரும், தூக்கமில்லாத இரவுகளை கிடக்கணும். அந்த மாதிரி அமைப்பு இதுக்கு மேல இருக்காது. ஏன்னா ராகு புனிதப்பட்டு போறார். அப்ப உங்களோட சில பேருக்கு அந்த கெட்ட கனவுகள் அப்படிங்கிறது நிறைய வந்திருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா உயிர் பயம் நிறைய வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இதுக்கு மேல வராது. நிம்மதியான ஒரு உறக்கம் அப்படிங்கிறத கொடுக்கலாம். அது மாதிரி கேது ரெண்டாவது வீட்டுக்கு வரார். தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு கேது வரார் அப்படிங்கிறப்ப யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. நம்மள்ட்ட இருந்தா பத்து ரூபா கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிருங்க. தனம், வாக்கு, குடும்பம் இந்த மூணையும் குறிக்கக்கூடிய இடத்துல கேது வரார். யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது, யாருக்கும் ஜாமீன் கொடுக்க கூடாது. ஒருத்தங்கள்ட்ட ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னா முடிஞ்சா செய்யறேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா முடியாதுன்னு கலந்துட்டு போயிடுங்க. நான் செய்யறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நம்மளால முடியாம போயிட்டு சிக்கல் வந்துடும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், ஊடல் கூடல் அப்படிங்கிறது வழக்கமா வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேதுவுக்கு பரிகாரமா செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல துர்க்கைக்கு நெய் தீபம் அல்லது எலுமிச்சை பழ தீபம் ஏத்துங்க. சாலையோரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு வண்ண நிற போர்வை அப்படிங்கிறத தானமா கொடுங்க. வயதானவர்களுக்கு உங்களால முடிஞ்சப்பெல்லாம் அன்னதானம் பண்ணுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு மிகப்பெரிய விடுதலையை கொடுத்து அதற்குண்டான வெற்றியையும் கொடுக்கக்கூடிய வருடமா இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.